வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். வாணியம்பாடி நகர தமுமுகவின் சார்பில் கேரள வயநாடு மக்களின் துயர் துடைக்க நிதி உதவி திரட்டினர். அனைத்து மக்களையும் அரவணைப்போம், வயநாடு மக்களுக்கு கரம் கொடுப்போம். வேலூர் மாவட்டம் வாணியம்பாடி தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தலைமையின் உத்தரவிற்கு இணங்க கேரள வயநாடு மக்களின் துயர் துடைக்க வாணியம்பாடி நகர தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக இன்று வாணியம்பாடியில் நகர பொறுப்பு தலைவர் கே கயாஸ் அகமது தலைமையில் நிதி உதவி வசூல் செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட தலைவர் ஆம்பூர் நசீர் அகமது, தமுமுக மாவட்ட செயலாளர் வர்தா அப்துல் ஹூக்கூர் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் மமக மாவட்ட செயலாளர் டி இக்பால் அகமது, மாவட்ட வணிகர் சங்க செயலாளர் எஸ் எம் ஜலால், மாவட்ட துணை செயலாளர்கள் Ashfaq Ahmed, M C Anees Ahmed, M C Kaleem, M C Jafar மற்றும் நகர நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.